அனைவருக்கும் வணக்கம். Tirunelveli jothidar Chockalingam என்ற யூடியூப் சேனல் இது வரைக்கும் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பேர்களுக்கு நான் பலன்கள் பதிஞ்சிருக்கிறேன். ஸோ என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஹோம் பேஜில் போய் வீடியோஸில் பார்த்து அந்தந்த பேருக்குடையவங்க உங்கள் பேருக்குண்டான பலன்கள் தெரிஞ்சுக்கோங்க. குறிப்பாக அந்த நயன்தாரா அப்படிங்கிற பேருடையவங்க உங்கள் குடும்பத்திலேயோ சொந்தக்காரங்களே நட்பு வட்டாரத்திலே இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நம்ம வீடியோ லிங்க்கை தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள். நிறைய நண்பர்கள் ஜோதிடத்து மேல் பற்று கொண்டு நிறைய இடங்களில் ஜோதிடம் படிச்சுமே ஒரு ஜாதகத்தை கையில் கொடுத்தா பலன் சொல்ல திணறக்கூடிய ஜோதிட நண்பர்களுக்கும், ஏற்கனவே ஜோதிட தொழிலாக பார்த்துக்கிட்டு இருக்கிற ஜோதிட நண்பர்களுக்கும் என்னுடைய ஜோதிட பரிகார புத்தகங்கள் மக்கள் மத்தியில் நீங்கள் தைரியமும் துல்லியமும் பலன் சொல்ல உதவும். என்னுடைய ஜோதிட பரிகார புத்தகங்கள் லிஸ்ட்டை பெற போகிறவங்க ஸ்க்ரீனை ஸ்க்ரோல் ஆகக்கூடிய டெலிகிராம் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிங்க அப்படின்னா என்னுடைய புத்தகங்களுடைய லிஸ்ட்டு என்னுடைய விளக்கங்களையும் தரேன். பார்த்துட்டு தேவையான புத்தகங்கள் வாங்கிக்கிடலாம். அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனை ஜாதகம் பார்க்க, ஜாதகம் எழுத, பிறந்த குழந்தைகளுக்கு அரிச பேர் சூட்ட, திருமண பொருத்தம் துல்லியமாக பார்க்க, குலதெய்வம் அறியாதவங்க குலதெய்வம் அறிய, அஸ்ட்ரோ நியூமராலஜி அஸ்ட்ரோ நியூமாலஜி ஜாதகமே இல்லாதவங்களுக்கும் பலன் சொல்ல போன்ற அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு தாராளமாக நீங்கள் இணையலாம். குறைந்த குருதட்சணையில் தரமான ஆலோசனைகள் வழங்கப்படும். நேரில் வரணுங்கிற அவசியம் கிடையாதுங்க, ஃபோன்லேயே பலன் சொல்லிடுவேன். சரிங்க, இன்றைக்கி பதிவுக்குள்ளே போவோம். நயன்தாரா என்ற பேருக்கான ஐம்பது வகையான நேமாலஜி பலன்களை பார்ப்போம். ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, அழகானவங்களாக இருப்பீங்க. ரெண்டாவது பாயிண்ட்டு, மேக்கப் பிரியராக இருப்பீங்க. மூணாவது பாயிண்ட்டு, புத்திசாலியாக இருப்பீங்க. நாலாவது பாயிண்ட்டு, ஒருத்தரை பார்த்த உடனே அவரை பற்றி எடை போடக்கூடிய திறமை உங்கள்கிட்ட உண்டுங்க. அஞ்சாவது பாயிண்ட்டு, எப்போதுமே உங்கள் சேஃப்டிக்கு தான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பீங்க. ஆறாவது பாயிண்ட்டு, வாக்குப்பளிதம் உண்டு. ஏழாவது பாயிண்ட்டு, அமானுஷ்ய விஷயங்களெல்லாம் உங்களுக்கு ஆர்வம் ஈடுபாடு அதிகமாக இருக்கும். எட்டாவது பாயிண்ட்டு, பூர்வீக சொத்துக்களில் அனுபவிக்க தடைகள் இருக்கும். ஒன்பதாவது பாயிண்ட்டு, குழந்தை பிறப்பு லேட்டாகும். பத்தாவது பாயிண்ட்டு, குழந்தை சீக்கிரம் கிடச்சது அப்படின்னா குழந்தைக்கு ஹெல்த் பிரச்சனைகள் இருக்கும். பதினோராவது பாயிண்ட்டு, கூட பிறந்தவங்களால் அவமானங்கள் தலைகுனிவுகளை சந்திப்பீங்க. பன்னெண்டாவது பாயிண்ட்டு, தைரியசாலியாக இருப்பீங்க. பதிமூணாவது பாயிண்ட்டு, படிக்கிற காலத்தில் நல்லா படிச்சிருப்பீங்க. பதினாலாவது பாயிண்ட்டு, ஒன்றும் உங்களுக்கு தாய்மாமனே இருக்க மாட்டார், அப்படியே இருந்தாலும் அவரால் பிரயோஜனம் இருக்காது. பதினஞ்சாவது பாயிண்ட்டு, தாய்மாமா உறவு பகையாகும். பதினாறாவது பாயிண்ட்டு, ஜோதிடம் ஆன்மீகத்திலலாம் உங்களுக்கு ஆர்வம் ஈடுபாடு அதிகமாக இருக்கும். பதினேழாவது பாயிண்ட்டு, உங்களுக்கு ரெண்டு பெயர் இருக்குங்க. இந்த நயன்தாரா போக ஒரு செல்ல பெயரோ அல்லது ஏதாவது பேரை வச்சு கூப்பிடுவாங்க. கண்டிப்பாக குடும்பத்தில் வேறு ஏதாவது செல்ல பெயர்கள் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கும். பதினெட்டாவது பாயிண்ட்டு, தனக்கு ஆதாயம் இல்லாத எந்த ஒரு விஷயத்திலும் ஈடுபட மாட்டீங்க. பத்தொன்பதாவது பாயிண்ட்டு, எப்போதுமே உங்கள் சேஃப்டிக்கு தான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பீங்க. இருபதாவது பாயிண்ட்டு, ரத்த பந்த உறவினருடன் கருத்து வேறுபாடு உண்டு. இருபத்தி ஓராவது பாயிண்ட்டு, யாரையுமே நம்மளை சரியாக புரிஞ்சுக்கிடலை அப்படிங்கிற ஃபீலிங் அடிக்கடி உங்கள்கிட்ட வருங்க. இருபத்தி ரெண்டாவது பாயிண்ட், உங்கள் பேச்சு வந்து டாமினேட்டடாக இருக்கும். குடும்பத்துக்குள்ளே நீங்கள் சாதாரணமாக பேசினாலே டாமினேட்டடாக பேசுவீங்கன்னு எடுத்துக்கிடுவாங்க. இருபத்தி மூணாவது பாயிண்ட்டு, ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக பேசுவீங்க. இருபத்தி நாலாவது பாயிண்ட்டு, வாலிப வயசில் பணம் சம்பாதிக்க ரொம்பவே போராடுவீங்க. இருபத்தஞ்சாவது பாயிண்ட்டு, எவ்வளோ பணம் சம்பாதிச்சாலும் சேமிப்புங்கிறது இருக்காதுங்க. இருபத்தி ஆறாவது பாயிண்ட்டு, எந்த ஒரு விஷயத்துலையும் கௌரவம் பார்ப்பீங்க. இருபத்தி ஏழாவது பாயிண்ட்டு, உங்களை எதிர்க்கவங்களுக்கு கண்ணு முன்னாடியே தண்டனை கிடைக்கும். இருபத்தெட்டாவது பாயிண்ட்டு, அம்மாவுடன் அனுசரணை இருக்காது. இருபத்தி ஒன்பதாவது பாயிண்ட்டு, உங்கள் மேலே விமர்சனங்கள் அதிகமாக வருங்க. முப்பதாவது பாயிண்ட்டு, நீங்களும் மற்றவங்களை விமர்சனம் பண்ணுவீங்க. முப்பத்தி ஓராவது பாயிண்ட்டு, பூர்வீக தொட்டு மாறி இருப்பீங்க. முப்பத்தி ரெண்டாவது பாயிண்ட்டு, அப்பா குடும்பம் வந்து பூர்வீகத்தில் கோவில் கும்பாபிஷேகத்தில் முக்கிய பங்கு வச்ச குடும்பமாக இருக்கும். முப்பத்தி மூணாவது பாயிண்ட்டு, கேஸ் ட்ரபிள் பிரச்சனை உண்டு. முப்பத்தி நாலாவது பாயிண்ட்டு, மோஷன் ப்ராப்ளம் உண்டு. முப்பத்தஞ்சாவது பாயிண்ட்டு, டாய்லெட்டு போகக்கூடிய ஆசன வாயில சூடு உங்களுக்கு அதிகமாக இருக்குங்க. முப்பத்தி ஆறாவது பாயிண்ட்டு, ஸ்கின் அலர்ஜி பிரச்சனை உண்டு. முப்பத்தி ஏழாவது பாயிண்ட்டு, அப்பா மேலே பாசத்தையும் கடந்த பக்தி உண்டு. முப்பத்தெட்டாவது பாயிண்ட்டு, அம்மா வழி உறவினர்களை வெறுப்பீங்க, சேர மாட்டீங்க.
நாப் முப்பத்தி ஒன்பதாவது பாயிண்ட் மூத்த பிள்ளை முன்கோபியாகவும் முரட்டு சுபாவம் உடையதாகவும் இருக்கும். நாற்பதாவது பாயிண்ட் கால்குலேட்டிவ் மைண்டு உங்கள்கிட்ட உண்டுங்க, கணக்கு பார்க்கக்கூடிய குணம் உண்டு. நாற்பத்தி ஓராவது பாயிண்ட் பழகுனவங்களே எதிரியாயிருவாங்க, நண்பனே பகையாயிருவாங்க. நாற்பத்தி ரெண்டாவது பாயிண்ட் வேலையில் ஒர்க் லோடு உங்களுக்கு எப்போதுமே அதிகமாக இருக்கும். நாற்பத்தி மூணாவது பாயிண்ட் வயசு வித்தியாசம் உள்ள கணவர் அமைவார். நாற்பத்தி நாலாவது பாயிண்ட் திருமணம் அப்படிங்கிறது விருப்ப திருமணமாக இருக்கும் உங்களுக்கு. நாற்பத்தஞ்சாவது பாயிண்ட் அழகான கணவர் அமைவார். நாற்பத்தி ஆறாவது பாயிண்ட் கணவருக்கு வந்து ரெண்டு பெயர் இருக்குங்க. நாற்பத்தி ஏழாவது பாயிண்ட் கணவருக்கு வந்து எப்போதுமே ஏதாவது ஒரு ஹெல்த் பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும். நாற்பத்தெட்டாவது பாயிண்ட் ஒன்று உங்களுக்கு திருமணம் லேட் ஆகும், இல்லைன்னா குழந்தை பாக்கியம் லேட் ஆகும். நாற்பத்தி ஒன்பதாவது பாயிண்ட் நல்ல கௌரவமான வேலை அல்லது கௌரவமான தொழில் உங்களுக்கு அமையுங்க. ஐம்பதாவது பாயிண்ட் உங்களுடைய ஆத்மார்த்தமான தெய்வம், முன் ஜென்மத்தில் நீங்கள் ரொம்ப வேண்டி விரும்பி வழிபட்ட தெய்வம் இந்த ஜென்மத்தை அர்பாலிக்கு நிற்கிறது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா மூகாம்பிகை தாய் தாங்க. இத்துடன் நயன்தாரா என்ற பெயருக்கான ஐம்பது வகையான நேமாலஜி பலன்கள் முடிவடைகின்றன. இப்போ பேரை வச்சே ஐம்பது பலன் சொல்கிறேன் அப்படின்னா ஜாதகத்தை சொன்னாலும் அதிகமாகவும் எவ்வளோ துல்லியமாகவும் சொல்வேன் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க நண்பர்களே. ஸோ ஒரு முறை அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு வாங்க. நன்றி நேயர்களே, நன்றி, வணக்கம்.